சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்த்துடலாம். அதுலேயும் ஈரான்லேருந்து இப்படி ஒரு எச்சரிக்கை யாருமே கொடுத்ததில்லை. ஆயத்துல்லா கோமேனி அவர்கள் கூட கொடுத்ததில்லை. இன்னைக்கு வந்து பார்த்தா தேசிய பாதுகாப்பு கொள்கை செயலாளர் வந்து அத்தனை பேர்த்துக்கு முன்னாடியுமே அங்கே இருக்கிறவங்களுக்கு பதிலாக இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது ட்ரம்ப்புடைய தன்மானத்தையே சீண்டக்கூடியதாக இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து சவுதி அரேபியாவில் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இந்த சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா ஈரான் விஷயத்தில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இருபது நாடுகள் ஈரானுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த இருபது நாடுகளில் முதல்ல சவுதி தான் இருப்பாங்க, இந்த பக்கம் பார்த்தா பாகிஸ்தான் தான் இருப்பாங்க. அவங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் ஈரான் பக்கம் தான் நிற்கிறோம், அங்கிருந்து ட்ரம்ப் செய்கிறது எல்லாமே தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சொன்னாலும் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? இவங்க ரெண்டு பேருமே வந்து அமெரிக்கா கூட நிறைய விஷயத்தில் டைஅப் ஆயிருக்காங்க, கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு அதனுடைய விளைவாக சவுதி வந்து அவங்களுடைய வான்பரப்பை அமெரிக்கா கொடுக்குறாங்க. அதாவது ஈரானை நாளைக்கு தாக்கணும்னா கூட அதுக்கு வந்து அவங்களுக்கு வான்பரப்பு தேவைப்படும்ல, அந்த வான்பரப்பை சவுதி அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வான்பரப்பு வான் தாக்குதல் செய்யும் போது உங்களுடைய ஃபியூயெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், ரீஃபில் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் சவுதி இப்போது அமெரிக்கா கூட வந்து ஒத்துழைக்கிறாங்க. ஆரம்பத்திலே ஈரான் சொன்னாங்க, யாரெல்லாம் அவர்களுக்கு வான்பரப்பை கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவங்கள எல்லாத்தையுமே அடிப்போன்னு சொன்னாங்க. என்னதான் அடிப்போன்னு சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் அடிக்க மாட்டாங்க. ஏன் ஈரான் அடிக்க மாட்டாங்கன்னா, அப்படி போய் அடித்தோம்னா எல்லாத்தையும் பகச்சிக்கிற மாதிரி ஆயிருங்கிறனால அடிக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்கன்னா, சவுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தளங்களை வேணால் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சவுதியை தாக்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்தா இன்னைக்கு சவுதி என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா கிட்ட அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அனுமதி தெரிவிச்சிருக்காங்க. இவங்க தான் இந்த பக்கம் இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா அந்த பக்கம் பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களும் வந்து வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட நானே சொல்லியிருப்பேன் நம்மளுடைய சேனலில், பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அணு ஆயுதம் கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்லாம் சொன்னாங்க, ஆயுதம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும்லாம் சொன்னாங்க. சொன்னதுக்கு பிறகு வந்து பார்த்தா இஸ்ரேல் மிரட்டணும் அமெரிக்கா மிரட்டணும் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை, ஈரான் தரப்புலேருந்தே அதை அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மாற்றி பேசிட்டாங்க. ஃபஸ்ட்டு சொல்லி போட்டு சொல்லலைங்கிற அளவுக்கு மாற்றி பேசுனாங்கன்னா எந்த அளவுக்கு அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை மிரட்டி இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்கள்ட்ட வந்து நிறைய விஷயத்தில் வந்து டைப் ஆயிருக்காங்க பாகிஸ்தான். அதனால இன்னைக்கு அவங்களுடைய இராணுவ தளங்களில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் நிறுத்துறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒருவேளை தரைவழிக்கு தான் ஆரம்பிச்சால், தரைவழி வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப சாத்தியம் கம்மி. அதுவும் அமெரிக்காலிருந்து ஃபோர்ஸ் வந்து தரைவழியை ஆரம்பிச்சு அதெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்க்குறக்கே இல்லை. அமெரிக்காலேருந்து பாகிஸ்தான் வந்து, பாகிஸ்தான்லேருந்து இஸ்ரேலுக்கு வந்து, அதுக்கப்புறம் வந்து ஈரானோட வந்து சண்டை போடுறதெல்லாம் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ராசஸ். அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இந்த நவீன உலகத்தில் வந்து பார்த்தா வான் தாக்குதல் தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஈரான் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தரைவழிக்கான ஒரு ஸ்டெப்பை வந்து மூவ் பண்ணியிருக்கோங்கிறாங்க. அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை.
இருந்தாலும் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுற வரையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்தா அமெரிக்கா தரைவழியாக தேவைப்பட்டாலும் பாகிஸ்தானை யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. அது இல்லாமல் வந்து போர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கும் அமெரிக்கா வந்து பர்மிஷன் வாங்கி இப்போ நிறுத்திட்டு இருக்காங்க. அப்போ மொத்தத்தில் இந்த சவுதியும் பாகிஸ்தானும் நாங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்குறோம் சப்போர்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த சப்போர்ட்டை அமெரிக்காவுக்கு தான் கொடுத்து வச்சுருக்காங்க. கேட்டால் அவங்களோட வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அக்ரிமெண்ட்டில் இருக்கோம், அவங்கள மீறி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேர் வந்து கடைசியாக கைவிரிக்க போகிறாங்க. அதுலேயும் சவுதியுடைய வான் தரப்பு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் வந்து ஈரான் அட்டாக் பண்ண முடியும். இல்லாட்டினா இஸ்ரேலும் அட்டாக் பண்ண முடியாது, அதே மாதிரி அமெரிக்காவும் அட்டாக் பண்ண முடியாது. ஒரே சாய்ஸ் தான் சவுதி தான். அதனால தான் நம்ம வந்து சவுதி வந்து கொடுக்காம இருந்தால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரும் சிக்கலாக போகும்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. வலியுறுத்துறப்பெல்லாம் இந்த ஜோர்டானும் ஒரு பக்கம் சவுதியும் ஆமாம் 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 ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா எதை செஞ்சு வைப்பாங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக செஞ்சு வைப்பாங்க. இன்றைக்கி இந்த ரெண்டு துரோகிகளுமே இதுதான் செஞ்சுருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் அமெரிக்கா. இவ்வளோதான் முஸ்லீம் நாடுகளுடைய ஒற்றுமை. இதில் வேற இந்த துருக்கி அதிபர் எர்டோகன் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தா, வாங்க எல்லாரும் சேரலாம் பாரு. எங்கே போய் சேர்றது? இப்படியே ஆளாளுக்கு ஒரு பக்கம் போய் அமெரிக்காவோடு சேர்றதும் இஸ்ரேலோடு சேர்றது மட்டும்தான் நடந்துட்டு இருக்கோ தவிர முஸ்லீம் நாடுகள் சேரவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இது மட்டும் இல்லாமல் நல்ல காலத்திலேயே சேர மாட்டாங்க. இதில் சியா கொள்கையோடு இருக்கிறனால ஈரானெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எதிரியாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. நீ இருந்தால் நாங்கள் பெரிய ஆள் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரியே அயத்துல்லா கொமேனி அவர்களுடைய ஆட்சியெல்லாம் வீழ்த்தப்பட்டா கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய எர்டோகான் அவர்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் லாபமாக தான் இருக்கும். சில தகவல்களை நேட்டோக்கு வந்து எர்டோகான் தரப்புலேருந்து தான் கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஈரானுக்கு பக்கத்தால் வந்து பார்க்கும்போது அந்த பக்க சைடெல்லாம் வந்து அவங்களால தான் வந்து தகவல்லாம் வந்து திரட்ட முடியும். அப்படி தகவலை கூட வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த துருக்கி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க நேட்டோ படைகளுக்கு. அது மூலமாக அமெரிக்கா அதை எடுத்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி பார்த்தா இந்த யுஏஇ, சவுதி, துருக்கி ஈரானுடைய தகவல்களை வந்து பரிமாறி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் நம்ம காலையில் வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாரு, ஆயத்துல்லா கொமேனி அவர்களை பார்த்து அன்கண்டிஷனலான சரண்டருக்கு வாங்க அப்படின்னு இருப்பாங்க. அதாவது எதையும் பேசக்கூடாது, வாயே திறக்கூடாது, எதையுமே கேட்காம கையெழுத்து போட்டு போங்க, இனிமேல் உங்களுக்கு இனிமேல் நீங்க எங்களுடைய கொத்தடிமை அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாரு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தேசிய பாதுகாப்பு கொள்கை செய் பரப்பு செயலாளர் வந்து இதை சொல்றாரு. அவர் பேர் வந்து மஹ்மூத் அல் பஹார். இந்த ஒரு கருத்தை இதுவரை ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் கூட இத்தனை ஆண்டுல ஈரான்ல இருந்து யாரும் சொன்னதே கிடையாது. ஈரான் மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலேயே மிடில் ஈஸ்ட்லேயே யாருமே அமெரிக்காவை பார்த்து இந்த ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. இவர் இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் மினிஸ்டர்களுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னு பார்த்தா, நான் சொல்றது இது வந்து ட்ரம்ப்புக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அமெரிக்கா ஃபோர்ஸ்க்கும் தான். நான் சொல்றதை கேட்டுக்கோங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். எங்களுடைய தாக்குதல் இஸ்ரேலோட மட்டும் முடியும்னு நினைக்கிறீங்களா? எங்கனால உங்களையும் தாக்க முடியும், அது உங்களுக்கும் தெரியும். அமெரிக்காக்குள்ள கூட எங்கனால சில பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும், வெடிப்புகளை கொண்டு வர முடியும். அதை நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம், எங்களுடைய சக்தி என்னன்னு சொல்லிட்டு.
அதனால எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது இஸ்ரேல் மட்டும் கிடையாது, நீங்களும் தான். நீங்க வந்து எங்கள்கிட்ட வந்து போர் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒன்று பண்ணுங்க, ஐம்பதனாயிரம் சவப்பெட்டிகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அதுல முதல் வந்து ட்ரம்ப்புக்கு, அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தா அமெரிக்காவுடைய ஃபோர்ஸுக்கு. ஏன்னா வந்து மத்திய கிழக்குல வந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய இராணுவ தளங்கள்ல வந்து முப்பத்தையாயிரத்துலேருந்து ஐம்பதனாயிரம் பேர் வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய ஃபோர்ஸ் இருக்கிறாங்க. அதை தான் சொல்றாங்க, முதல் வந்து ட்ரம்ப்புக்காமா, அதுக்கப்புறம் வந்து மிச்சம் எல்லாமே அமெரிக்காவுடைய ஃபோர்ஸுக்கு. நீங்கள் ஐம்பதனாயிரம் சவப்பெட்டியை தயார் செஞ்சுட்டு வாங்க, அப்பதான் வந்து என்ன பண்ண முடியும், நீங்கள் இறந்தா அதில் எடுத்துட்டு போக முடியும், உங்களை நாங்கள் இந்த தடவை விட மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து அவர் வார்ன் பண்ணியிருக்காரு. இது புத்திசாலித்தனமாக இவங்க பேசியிருக்காங்கன்னு சொல்லாமா, இல்லை வந்து இதெல்லாம் வந்து யோசிச்சு எல்லாமே வந்து பிளான்லாம் போட்டு வச்சுட்டு தான் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாங்களா, எதையுமே யோசிக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய பெரிய சந்தேகமே வந்து எழுந்திருக்கு. எந்த தைரியத்தில் வந்து இந்த அளவுக்கான வார்த்தைகள் வந்து ஈரான்லேருந்து வந்திருக்குது? ஏன்னா வந்து எந்த ஒரு பர்மிஷனும் இல்லாமல் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறது வந்து ஆச்சரியமா இருக்கு. இந்த இஸ்ரேல் ஒன்று அமெரிக்கா ஒன்று எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தா அவங்கள எதிர்த்து செய்யணும்னு இல்லை, செய்யோன்னு சொன்னாவே போதும் அவங்க விட மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய நூறு வருஷ வரலாறாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்கன்னா அதுக்கு வந்து அப்ப எல்லாத்துக்கும் தயாரா இருந்துட்டு தான் இவங்க வந்து சீண்டி கூப்பிடுறாங்களா, வேட்டையாடுறதுக்கு புத்திசாலித்தனமா அழைப்பு விடுக்கிறதா இந்த ஒரு வார்த்தையான்னு சொல்லிட்டு இன்னைக்கு பலரும் பேசி கொண்டு இருக்கிறாங்க. இது கண்டிப்பா ட்ரம்ப்புடைய கோபத்தை சீண்டக்கூடியதுதான். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, இப்ப கிடையாது. போன தடவை ட்ரம்ப் ஆட்சியில இருக்கும்போது பெரிய நல்ல ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஒரு மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்குள்ள போட்டு அமைதியா இருந்தாங்க, நீ என் பக்கம் வராத நான் உன் பக்கம் வராதுன்ட்டு. அந்த மாதிரி இருந்த நேரத்திலேயே யார் அதை முறியடிச்சானா ட்ரம்ப் தான் முறியடிச்சாங்க. வெறும் ஒரு ஈகோக்காக என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய சுலைமானி அவர்களை கொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ஆயிடுச்சுன்னா ஈரான் வந்து உங்ககிட்ட பேச்சுவார்த்தையே இல்லை போங்கடான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஈகோக்காகவே இருந்த ஒப்பந்தத்தையே முடிச்சவர் தான் யாரு, ட்ரம்ப். இப்படி இருக்கும்போது இப்ப ட்ரம்ப்பவே என்ன சொல்லியிருக்காங்க, வாங்க சவப்பெட்டியில போங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. இது இன்னைக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹைலைட்டான பேசு பொருளா மாறி இருக்கு. பதிலுக்கு ட்ரம்ப்பும் ஒன்றும் வந்து நேத்தெல்லாம் கம்மியா பேசி வைக்கல. நீங்க வந்து அன்கண்டிஷனல் சரண்டர்னு சொல்றதும் வந்து கௌரவ குறைச்சலான வார்த்தை தான். இவங்க மட்டும் ஆயத்துல்லா கொமேனி அவர்களை பார்த்து அப்படி சொல்லக்கூடாதுதான். நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியும், அந்த பங்கர்லேயே வச்சு எங்களால உங்களை கொல்ல முடியும், நாங்க தான் போனா போதுன்னு உங்களை விட்டுட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்ணீங்க எங்களிடத்துல நீங்களா தேடி வாங்க இப்படின்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாரு ட்ரம்ப்பும் பேசி வச்சிருந்தாரு. அதை தொடங்கி தான் இவர் இப்படி பேசியிருக்காரு. ஆனா பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். சும்மா வார்த்தையில திட்டலாம், யார் வேணா யாரை வேணா திட்டலாம், நீ என்ன திட்டு நான் உன்னை திட்டுன்னு திட்டலாம். ஆனா திட்டுறதுல வந்து அமெரிக்காவை எதிர்த்து வந்து திட்டினது அப்படிங்கிறது வரலாற்றிலே இல்லை மத்திய கிழக்குல. அப்படி ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்க.